நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நம்ம தென்கிழக்கில் சமையலை வைக்கலாமா, சவுத் ஈஸ்டில் சமையலை வைக்கலாமா? எல்லோரும் சவுத் ஈஸ்டில் சமையல் வைக்கலாம். வச்சால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். ஆனால் சவுத் ஈஸ்டில், அதாவது தென்கிழக்கில் அக்னேய ஸ்தானத்தில் சமையல் அறை இருந்தால் பணம் வந்து கொட்டும், வீட்டில் மன நிம்மதி இருக்கும், சந்தோஷமாக இருப்போம். எந்த வீட்டுக்கு போனாலும் நாங்கன்னு கிடையாது, எந்த வாஸ்து ஏபிசிடி வாஸ்துவாக போனாலும் சமையலறை தென்கிழக்கில் இருக்கா, இருந்தால் நல்லா இருக்கும்னு எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனால் சொன்னவளிட பயப்படாதீங்க. தென்கிழக்கில் சமையல் அறை இருப்பது நன்மை, நன்மை, நன்மை தான். ஆனால் அந்த கல் மேடை இருக்கு இல்லையா, அது கருப்பு கலர் இருக்கக்கூடாது. ஏனென்றால் அந்த இடத்துக்கு கலர் காம்பினேஷன் என்று சொல்லும் பொழுது கல் பச்சையாக இருக்கலாம், லைட் எல்லோவாக இருக்கலாம், லைட் சிவப்பு, டார்க் ப்ரௌன் இருக்கலாம். கருப்பாக இருந்தால் அங்கு சமைக்கிற பெண்களுக்கு கழுத்து இந்த இடத்துல நோய் வரும். இந்த பெயின் சர்வைக்கல் பெயின், பெல்ட்டெல்லாம் போட்டிருப்பாங்க. சர்வைக்கல் பெயின் எதுக்கு வரும்? அந்த இடத்துக்கு அதிபதி செவ்வாய், சூரியன். சர்வைக்கல் வந்து சனியுடைய அர்த்தம். கருப்பு கலர் இருந்ததுன்னா சர்வைக்கல் வந்து அந்த கண்டென்ட்டே அடைச்சி விடும். தென்கிழக்கு திசையில், தென்கிழக்கில் சமையல் இருக்கு. இதுக்கு முன்ன ஒரு ப்ரோக்ராமில் சொல்லியிருக்கேன், அதே தான் திரும்பி சொல்கிறேன். நீங்கள் கவனிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது. சமையலிருந்து சில பேர் வந்து வெளியே கேலரியை விட்டு விடுவாங்க. சில பேருக்கு தென்கிழக்கு வாசல் இருக்குது, அங்கே படிக்கட்டு இருக்கும். நீங்கள் கொஞ்சம் தள்ளி உள்ள தென்கிழக்கு, சவுத் ஈஸ்ட் இருக்காது, அது ஈஸ்ட் ஆஃப் சென்டர் அப்படின்னு இருக்கும். அதில் சமையல் வச்சால் உங்கள் மருமகள் அட்டமெண்ட்டை பிடிவாத குணமாவாளியாக இருப்பாள். அவள் வந்து பிடிவாத குணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் சொல்கிறது தான் சரி, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு பேசுகிறவளாக இருப்பாள். ரஃப் அண்ட் டஃப்பாக பேசுகிறவளாக இருப்பாள். பால்கனி இருக்குது, கவனிங்க, பால்கனி இருக்குது. அங்கே நீங்கள் எல்லா எச்ச பாத்திரத்தை போட்டுறீங்க, அதில் தண்ணி தங்கும். சமையலறை இருக்குது, சமையலறைக்கு பின்னால் பால்கனி விட்டுறீங்க. அந்த பால்கனின்னு எல்லா பாத்திரத்தை போட்டுறீங்க, அங்கே குழாவும் போட்டுறீங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் மனைவிக்கும் எப்பொழுதுமே சண்டை இருந்து கொண்டே இருக்கும். தென்கிழக்கில் சமையலறை இருக்குது, பால்கனி பெருசாக இருக்குது. அதில் நீங்கள் தேவையில்லாத பொருள்கள் ஸ்டோர் பண்ணுறீங்க. கல், ருப்பு கல், மாவாட்டுற மிஷின்னு அதெல்லாமே தென்கிழக்கில் போட்டுட்டிங்கன்னா நீங்கள் தினமும் கடைக்கு போகிறீங்களா, ஆஃபீஸ்க்கு போகிறீங்களா, பிஸ்னஸ் ஆனால் கண்டிப்பாக போவீங்க. சாயந்தரம் வரும் பொழுது என்னம்மா ரெண்டே ரெண்டு கிளைண்ட்டாக தான் இருந்ததும்மா, புது கிராக்கியே வரலை, பணமும் வரலை அப்படின்னு புலம்பிக்கினே இருப்பீங்க வாழ்க்கை ஃபுல்லாக. ஏனென்றால் தென்கிழக்கு வந்து அங்கே நீங்கள் வெயிட் அதிகமாக கூட்டிட்டீங்க. சமையல் அறை இருந்து சொல்கிறேன், சமையல் அறை இருந்து வெளியே வெயிட் அதிகமாக கூடிவிட்டால் நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வராது. நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வராது, பணம் வராது. புதுசாக புதுசாக கிளைண்ட் வந்தால் தானே பணம் வரும், இல்லைன்னு பணம் வராது. பணம் வரலன்னு குடும்பத்தை எப்படி அதே 10,000 20,000 ஓட்டுவீங்களா? இப்போ கொஞ்சம் அந்த தென்கிழக்கை திருப்புங்க. சமையல் மேடை நம்ம முன்ன சொன்னது கிழக்கு, தென்கிழக்கில் கிழக்கு பார்த்த சமையல் அறையை சொன்னோம். இப்பொழுது தென்கிழக்கில் தெற்கு திசையை பார்த்து சமையல் செய்தால் அந்த சமையல் செய்கிற பெண்ணுக்கு கர்ப்பப்பையில் கோளாறு இருக்கும். அல்லது மாதம் 3 நாள் 4 நாள் போகிறது, 10 நாள் 15 நாள் 12 நாள் போவோம். டாக்டருக்கு அடிக்கடிக்கு ஓட வேண்டிய நிலைமை இருக்கும். டாக்டர் மாதம் நிற்கல டாக்டர், நமக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு ஓடுவீங்க. அதுக்கப்புறம் உங்கள் கணவருக்கு வருமானமே இருக்காது, பணம் பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும், அழுதுகினே இருப்பார். இங்கே போனால் அங்கே போனால் பணம் வரல, இவனுக்கு வேலை செஞ்சேன் அவனுக்கு வேலை செஞ்சேன், இவன் 10 ரூபா கொடுத்தான், 50 ரூபா கொடுத்தான், 100 ரூபா கொடுத்தான், 10,000 வந்தது, 1.5 லட்சம் செலவு இருக்குது, என்ன செய்யறது, பணத்தை தேடுவீங்க. அதனால் தெற்கு திசையை நோக்கி சமையலறை தென்கிழக்கில் இருந்தால் பெண்களுக்கு நோய், ஆண்களுக்கு பணம் வந்து சேராது. தென்கிழக்கில் சமையலறை இருக்குது, சமையல் மேடைக்கு கீழே தண்ணி பிடித்து வச்சால் நோய்க்காக பல நேரம் சொல்லியிருக்கேன், அது கீழே தண்ணீரை பிடி வச்சால் கிராமத்தில் நீங்கள் அடுப்பு இருக்குது, அது கீழே தண்ணியெல்லாம் வச்சிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் பிறக்கிற குழந்தைகளுக்கு நோய் நொடிகள் அதிகமாக இருக்குது. எனக்கு வந்து சில பேர் சொன்னாங்க, சார் நீங்கள் இந்த மாதிரிலாம் சொன்னால் உங்களுக்கே கிராக்கி வராது, எல்லாமே சொல்லிடுறீங்களே. பரவாயில்லப்பா, என்கிட்ட இருக்கிறதே போரும்ப்பா.
நீங்கள்லாம் கற்றுட்டு நல்லா இருந்தால் போகிறோம். நாங்கள்லாம் போயிட்டோம், நீங்கள்லாம் நான் இதெல்லாம் படித்தேன், நான் நல்லா இருந்தேன், அவர் சொன்னாருன்னு சொன்னால் போகிறோம். அது ஆண்டவனுடைய செயல். நமக்கு என்ன வந்து சேரணுமோ அவ்வளோதான் வந்து சேரும். அதாவது எவ்வளோ பெருண்டு பெருண்டு நம்ம படுத்து மண்ணில் கொட்டி எடுத்து நமக்கு எவ்வளோதான் ஒட்டும் அவ்வளோதான் மண் ஒட்டும், அதுக்கு மேலே ஒட்டாது இல்லையா? நீங்கள் எழுதுங்க, என்னது தெற்கில் தென்கிழக்கில் தெற்கு சாய்ந்த சமையலறை, சமையல் மேடை, அடுப்பு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் இப்பொழுது அந்த தென்கிழக்குலேருந்து இன்னும் குச்சம் எப்படி தள்ளி வச்சிட்டாங்க தெற்கு, இதில் தெற்கு மத்தியத்து வரைக்கும் சமையலறை இருந்தால் அந்த வீட்டில் மருமகள் சூசைட் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உருவாகிவிடும். ஆனா ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாங்க, நம்ம செத்து போயிடலாமே. சில பேர் வந்து பெண்களை அடிச்சிடுவாங்க, தூக்கில் தொங்கி விட்டுடுவாங்க. அந்த வீட்டில் எல்லாமே பாருங்க, அந்த சமையல் மேடை தெற்கு மத்திய பகுதியில் இருக்கும். அகலம் கம்மியாக வீடு இருக்கு, அகலம் கம்மியாக வீடு இருக்கு. அதில் தென்கிழக்கில் இருந்தால் அதுவும் தெற்கு திசையை நோக்கி இருந்தால் அது பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக பாதிக்கும். தென்கிழக்கில் சமையல் மேடை இருக்கலாம், ஆனால் சுத்தமாக வைக்க வேண்டும். தண்ணீர் தென்கிழக்கில் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தென்கிழக்கில் தண்ணீர் பிடித்து சமையல் அறைக்கு ஒட்டி, கேஸ் அடுப்புக்கு ஒட்டி இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.